ஹாய் ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. நம்ம போச்சம்பள்ளி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில் கிடைக்கிற ஸ்பெஷலான சந்தைக்கறி சாப்பாடை சாப்பிட தான் சந்தைக்கறி ஹோட்டலுக்கு போயிருக்கோம். அந்த ஹோட்டலில் என்ன ஸ்பெஷல், என்னென்ன வெரைட்டி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது, அதோட ப்ரைஸ் எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மக்களே, போச்சம்பள்ளி சந்தைக்கு வந்தாச்சுங்க. எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ ஆட்டு சந்தைக்குள்ளார தான் நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு வந்து சேல்ஸுக்காக நிறுத்தி வச்சுருக்காங்க. நேற்று மழை பெஞ்சதுனால உள்ளார கொஞ்சம் சேரும் சகதியமாக இருக்குது. இருந்தாலுமே ஆட்டு வியாபாரம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. மக்களே, நம்ம சந்தைக்குள்ளார போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வழக்கத்தோட கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. இந்த வாரத்தோட ஆட்டோட மொத்த சேல்ஸ் எவ்வளோனா 2 கோடிக்கு மேலேயாமா. நான் ஈவினிங் வந்து நியூஸில் பார்த்தேங்க. நம்ம போச்சம்பள்ளி ஆட்டு சந்தைக்கு உள்ளூர் வெளி மாவட்டம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலத்தில் இருந்துமே கூட ஆடு எடுத்துகிட்டு வராங்களாமா. நம்ம தமிழ்நாடு லெவலில் ரெண்டாவது பெரிய சந்தை நம்ம போச்சம்பள்ளி சந்தை தாங்க. கூட்டம் பாருங்கள், ஓரளவுக்கு வழக்கத்தோடு அதிகமாகவே இருக்குது. இந்த சந்தையில் ஆட்டுக்குட்டிங்க 1500 2000லேருந்து பெரிய ஆடுங்க 20,000 வரைக்குமே சேல்ஸ் ஆகுதுங்க.
தலா குட்டி காட்ட முடியுமா? குட்டி
மக்களே, இந்த அழகான ஆட்டுக்குட்டியும் சேல்ஸுக்கு தான் வந்திருக்காமா. அழகாக இருக்கு இல்லையா? மக்களே, இந்த போச்சம்பள்ளி சந்தையை சுற்றி பார்க்கறதுக்கு நானும் என்னோடய பிரதரும் தான் வந்திருக்கோம்.
அழகாக இருக்குல்ல?
இங்கே பாருங்கள், கிளிமூக்கு சேவல்னு வாங்க. இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
கீரை
பிரதர் வந்து வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போகிறாரு.
தலா வாங்கிட்டு போகிறீங்களா இல்லை சேல்ஸா? ஓகேண்ணா, நன்றி தலா.
மக்களே, இந்த கூழ் கடை பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி சந்தைக்குள்ளார தாங்க இருக்குது. விடிகாலையிலுமே வியாபாரத்துக்கு வரவங்க சாப்பிட்டு வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அந்த மாதிரி வரவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து இந்த கூழ் வந்து குடிக்கலாங்க. இந்த ஆரிமா கூழ் வந்து நம்ம உடம்புக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. நான் சின்னவனாக இருக்கும் போது எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா காலையிலே வந்து விவசாயத்துக்கு போகும்போது இந்த கஞ்சியோ இல்லை களியோ தான் சாப்பிட்டு போவாங்க. அதனால தான் அவங்க இன்னும் 80-90 வயசும் ஆகி இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி கூழ் கிடைச்சதுன்னா நீங்கள் ஒரு சொம்பு வாங்கி காலையே குடிங்க, உடம்புக்கு நல்லா ஹெல்த்திங்க.
ஐடிஷ் இது என்ன வச்சுருக்கீங்க?
சட்னி, மாங்காய், முள்ளங்கி, மோர்.
ஓகே, உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கண்ணா. அண்ணா மாதுங்களா? குள்ளனூர். ஓகேண்ணா. எவ்வளோ நாளாக நம்ம கடை வச்சுருக்கீங்கண்ணாங்க? 40 வருஷமாக இருக்குங்களா? எல்லா சந்தைக்கும் நீங்கள் வந்துடுவீங்களா? லோக்கல் மட்டும், போச்சம்பள்ளி நடக்கிற சந்தைக்கு மட்டும் வருவீங்களா?
ஓகே,
வீட்டான கடை போட்டுருக்கோம்.
சரிண்ணா, நன்றிண்ணா.
கூழ் கடைக்கார அண்ணா நம்ம கேட்குற கேள்விக்கு அழகாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாருங்க. நம்ம ஆட்டு சந்தையிலேருந்து இப்போ மாட்டு சந்தைக்கு நகர்ந்து வந்தாச்சுங்க.
பார்க்கலாம்.
மக்களே, நம்ம போச்சம்பள்ளி மாட்டு சந்தைக்குள்ளார தான் போயிட்டுருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. சேல்ஸ் ஆகிடுச்சி போல். இந்த மாட்டு சந்தைக்கு போகிற வழியில் தான் பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
கண்ணுக்குட்டி பாரு, இதுதான் பருகூர் மாடுண்ணா.
உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டனை நீங்கள் வாங்கிக்கலாம். மாட்டு சந்தையில் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்ட்டு. உங்களுக்கு ஆடோ மாடோ ஏதோ பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்தால் எந்த சந்தையாக இருந்தாலும் சரிங்க, பிஃபோர் 7 o'clock போயிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். மாட்டு சந்தையை சுற்றி பார்த்துட்டே இருக்கும்போது தான் நமக்கு பின்னாடி இருக்க ஹோட்டல்லேருந்து பயங்கரமான வாசனை. சரி, சுற்றின வரைக்கும் போதும், சாப்பிட கிளம்புவோமேன்னு சொல்லிட்டு நம்ம வந்த இடம் தான் சந்தக்கரி ஸ்ரீ ராமச்சந்திரா ஹோட்டலுங்க. கடையில் கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுனால எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சாப்பாடு போயிட்டே இருக்குது, ஒரு பக்கம் பார்சல் கட்டிகிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் கலெக்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவ்வளோ பிஸியாக இருக்குங்க. இந்த பிஸியான டைம்லேயும் நம்ம அண்ணன்கிட்ட வந்து நம்ம கடையில் என்னென்ன ஃபேமஸ்ன்னு சொல்லி கேட்டோம். அப்போ தான் அண்ணன் சொன்னார், ஆட்டுக்கறியில் கிடைக்க வேண்டிய அனைத்து ஐட்டமே நம்மக்கிட்ட கிடைக்குதுப்பா, உள்ளே போய் உட்காருங்க, நான் சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னாரு. இவ்வளோ பிஸியாக இருக்க கடையில் நம்ம வீடியோ எடுக்க அலோவ் பண்ண அண்ணாக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிவிட்டு கடையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். மக்களை, இப்போ சாப்பிட என்ன ரெடியாக இருக்குன்னா இட்லி சாதங்க. அதுக்கு காம்பினேஷனாக தலைக்கறி, போட்டி குழம்பு, ரத்த பொரியல், ஆட்டுக்கறி குழம்பு, முட்டை, இதெல்லாம் காம்பினேஷனாக ரெடியாக இருக்குது. பிரியாணி, தலைக்கறி எல்லாம் காலியாகிற ஸ்டேஜில் இருக்குது. நோ ப்ராப்ளங்க. பின்னாடி வந்து சுட சுட தலைக்கறி, அந்த பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குங்க. இந்த ஹோட்டலில் இன்றைக்கி எவ்வளோ சேல்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஓனர் அண்ணாக்கு ஒரு கேல்குலேஷன் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் சமைப்பாங்க. உங்களுக்கு இந்த கடையில் சமைக்கிற அனைத்து ஐட்டமுமே நீங்கள் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 12 மணிக்கு முன்னாடியே வந்துடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆசைப்படுற ஐட்டம் வந்து இங்கே சாப்பிட முடியும். மக்களே, பரபரப்பாக முன்னாடி வந்து சேல்ஸ் போயிட்டுருக்குங்க. சரி, ஓகே, பின்னாடி வந்து என்னென்ன ஐட்டம் வந்து சுட சுட ரெடி பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்கலாம். உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கவங்க யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வாங்க பின்னாடி போகலாம். மக்களே, சமைக்கிற இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லுமே விறகு அடுப்பால் தான் சமைக்கிறாங்க. இடமும் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கறி வேகுதுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பில் தான் வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் இட்லிங்க, இன்னொரு பக்கம் பிரியாணி, ஒரு பக்கம் குடல் குழம்பு, ஒரு பக்கம் கறின்னு சொல்லிட்டு அடுப்புங்க ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பிஸியாகவே இருக்குது.
MuttonBiriyaniண்ணா? ஓகே அண்ணா, இதுண்ணா குழம்பா?
மக்களே, இங்கே வேலை செய்கிறவங்க வந்து இந்த இடத்த க்ளீனாக நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஓரளவுக்கு நல்லா ஹைஜீனிக்காக இருக்குங்க. நீங்கள் பயப்படாமல் வந்து இங்கே வந்து சாப்பிடலாம். சில சந்தைக்கறியில் ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கறியை வெட்டிட்டு அதே இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இங்கே இல்லைங்க. உங்கள் கறி வந்து செப்பரேட்டாக வெட்டி சின்ன குட்டி குட்டி பீஸாக எடுத்துகிட்டு வந்து அதை வந்து சமைக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஈ அந்த தொல்லையே இல்லைங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா ஹைஜீனிக்காகவே இருக்குது. அதே மாதிரி பொருட்களும் பார்த்திங்கன்னா கழுவி நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. மக்களே, சுட சுட ஆவி பறக்க இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. அண்ணன் வந்து முன்னாடி தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு ஒரு ஐட்டமாக ரெடியாக ரெடியாக அதை வந்து முன்னாடி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
மக்களே, நமக்கு பின்னாடி இருக்கார் இல்லையா அண்ணா, அவரும் அந்த அக்காவும் தான் பார்த்திங்கன்னா இங்கே மாஸ்டர். இங்கே சமைக்கிறது ஃபுல்லுமே அவங்க தான். நல்லா டேஸ்ட்டாக சமைக்கிறாங்க. பிரியாணி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. தம்ப் வந்து போடுறாங்க. இது போட்டு கொஞ்ச நேரம் தம் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து டேரெக்டாக சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. மக்களே, அங்கே வந்து பிரியாணி சுட சுட ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா முட்டை வந்து வேக வச்சிட்ருக்காங்க. மக்களே, சுட சுட பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. வாசனையே வேறு லெவலில் இருக்குங்க. இதை வந்து பார்த்த உடனே சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ் ஆகிட்டேன். அவ்வளோதான். இது ஒரு 2 கிளாறு கிளாறிட்டு கொண்டு போய்ட்டு முன்னாடி வச்சுருவாங்க. மக்களே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து போட்டி குழம்பு வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
அக்கா, என்னக்கா குழம்பு இது? போட்டி குழம்புங்களா? முட்டை.
மக்களை, போட்டி குழம்பு வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்க போட்டியை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஈரல் நினைக்கிறாங்க. அந்த ஈரலையும் பார்த்தா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொண்டு வந்து இதில் ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ அக்கா வந்து தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கிளறி விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன இந்த ஆங்கிள் எடுக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
இது நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு, காரம், அது மட்டும் இல்லாமல் இவங்க கடைக்கே ஸ்பெஷலாக வச்சுருக்க மசாலாவையும் ஆட் பண்ணுறாங்க.
அந்த பக்கம் நிற்க முடியல.
அதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு பதம் வந்ததுக்கப்புறமா அதை நமக்கு எடுத்துகிட்டு வந்து சர்வ் பண்ணுறாங்க.
சளி இல்லைன்னா எனக்கு சளியாக வருது.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு ப்ளஸ் மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கிளறி விடுறாங்க.
மக்களே, மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அண்ணா சர்வ் பண்ணதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. இங்கே தனியாக வந்து போட்டி குழம்பு வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம ஆர்டர் கொடுத்தோன்னா நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூடவோ குறையவோ, அதே மாதிரி காரம் அதிகமாகவோ கம்மியாகவோ நமக்கு எந்த மாதிரி வேணுமோ, எந்த மாதிரி நம்ம சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க சமைச்சு கொடுக்குறாங்க. நமக்கான போட்டி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இதை வந்து டேரெக்டாக இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் சர்வ் பண்ண வேண்டியது தான். சரி, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்தேன்னா பிரியாணி காலி ஆகிடுங்க. அதனால் நான் ஆர்டர் போய் சொல்லிவிட்டு நமக்கான ஆர்டரை வந்து எடுத்தாச்சுங்க. அண்ணங்கிட்ட ஆர்டர் சொல்லிட்டோங்க. ஆர்டர் தான் இப்போ அண்ணன் வந்து நமக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த ஹோட்டல் பற்றி ஒரு குட்டி ஹிஸ்ட்ரி பார்ப்போம். இந்த ஹோட்டல் பேர் சந்தக்கரி ஸ்ரீ ராமச்சந்திரா ஹோட்டலுங்க. இந்த ஹோட்டலோட ஓனர் அண்ணா பேர் என்னென்னா ராஜசேகருங்க. முன்னாடி ஒரு அண்ணா ஒயிட்டாக பிரியாணி கட்டிகிட்டு இருந்தார்ல, அந்த அண்ணா தான் ஓனரு. இந்த சந்தைக்கறி வந்து எங்கெங்கே என்னென்ன நாளில் இருக்குன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம போச்சம்பள்ளி போடுறாங்க. திங்கக்கிழமை வந்து கடை எங்கேயும் இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை வந்து காரிமங்கலத்தில் சந்தைக்கறி போடுறாங்க. புதன்கிழமை ஒரப்பத்தில் போடுறாங்களாமா. வெள்ளிக்கிழமை குந்தாரப்பள்ளியில் போடுறாங்க. சனிக்கிழமை கடை எங்கேயும் இல்லைங்க. திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம போச்சம்பள்ளி. இதே தான் உங்களுக்கு ரொட்டீனாக போயிட்டுருக்கு. கடையோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கு ஓப்பன் பண்ணி ஈவினிங் 4 மணி வரைக்குமே கடை இருக்குது. ஆனால் மதியானம் 1:30 வரைக்கும் தான் நீங்கள் கேட்குற ஐட்டம்லாம் கிடைக்கும்.
அண்ணா, நம்ம கடையில் மட்டன் மட்டும் தான் செய்றீங்களா?
அதுக்கப்புறம் வந்து வந்தீங்கன்னா நீங்கள் கடையில் இருக்க ஐட்டம் தான் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
சிக்கன்லாம் இல்லை தானே? ஓகே ஓகேண்ணா.
இந்த கடையில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா மட்டன் ஐட்டம் மட்டும்தான் இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தலைக்கறி, மட்டன் குழம்பு, போட்டி குழம்பு, முட்டை, மூளை, ஈரல் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. இங்கே இட்லி, சாதம், பிரியாணி, சில டைமில் இந்த பூரி ஐட்டங்களும் கிடைக்குதுங்க.
நம்ம கொடுத்த ரத்த பொரியல் காலி.
சரி, போச்சம்பள்ளி சந்தைக்கு வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி வாருங்க. இப்போ நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். மக்களே, நம்ம ஆர்டர் பண்ண ஐட்டங்கள்லாம் சுட சுட எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ நம்ம என்னென்ன பொருளை ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பாருங்கள். போட்டி கறிங்க, அந்த பக்கம் போனீங்கன்னா ரத்த பொரியல் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பிளேட் இட்லி, அதுக்கப்புறம் MuttonBiriyani வித் முட்டையோட. இங்கே முட்டை தனியாகவும் கிடைக்கிது, தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் வந்து 10 ரூபா தான். ஓகே, நம்ம பக்கத்து டேபிளில் இருந்த பிரதர்கிட்ட சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ கேட்டோம். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்கள் கேளுங்க.
ஓகே ஓகே ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ? சிவாங்களா? வழக்கமாக அந்த கடையில் வந்து சாப்பிடுவீங்களா? நல்லா இருக்கா ப்ரோ? சரி, ஓகே ப்ரோ. Okay okay.
அண்ணா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாருங்க. நெக்ஸ்ட் என்ன, நாம் தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 360 வியூவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்லாம். கடை ஃபுல்லும் பாருங்கள், நம்மள மாதிரி மக்கள் தான் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
மக்களே, ஃபஸ்ட்டு நம்ம பிரியாணி தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். பிரியாணியில் போட்டிருக்க அந்த பீஸே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பான்ச்சியாக வந்திருக்குங்க. வயசானவங்க கூட ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி தான் வெந்திருக்கு. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இட்லியும் அதுக்கு கொடுத்துருக்க அந்த காம்பினேஷன் குழம்பும் வேறு லெவலுங்க. அந்த குழம்புல அது தொட்டு சாப்பிடும் போது அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. எனக்கு இந்த பிரியாணியில் போட்டிருக்க கறி தாங்க ஹைலைட்டே, செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. ரத்த பொரியலுங்க, ரத்த பொரியலும் குறை சொல்கிற மாதிரி இல்லை, நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் இந்த போட்டி குழம்பு. எனக்கு பர்சனலாகவே இந்த போட்டி குழம்பு வந்து பிடிச்சிருந்ததுங்க. எல்லா ஐட்டமே சாப்பிட்டு பார்த்தோம், ஓகே நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் இதோட ப்ரைஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு MuttonBiriyani வித் முட்டையோட 160 ரூபா. ரத்த பொரியல் ஒரு பிளேட் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. போட்டி குழம்பு ஒரு பிளேட் 100 ரூபா. அதே மாதிரி இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்து 4 இட்லி கொடுக்குறாங்க, 30 ரூபாங்க. கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ஃபுட்டு இங்கே கிடைக்குங்க. உங்கள்கிட்ட ஒரு 200 இருந்தால் வயிறப்ப நீங்கள் வந்து இங்கே சாப்பிட்டு போகலாம்.
Hi Makkale, இன்றைக்கி நம்ம போச்சம்பள்ளி சந்தைக்கு வந்திருக்கோம். சந்தையில் என்ன ஸ்பெஷல்னா சந்தைக்கறி சாப்பிட வந்திருக்கோம். நமக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்கியாச்சுங்க. எல்லாமே ஆர்டர் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் நாங்கள் பாதி சாப்பிட்டோம். பேலன்ஸ் இருக்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்கள். ரத்த பொரியலுங்க, ரத்த பொரியல், போட்டி குழம்பு, முட்டை, பாதி இட்லி தான் இருக்குது, மீதியம் வயிற்றுக்குள்ள போயிடுச்சு. சாப்பாடுங்க, பிரியாணிங்க, MuttonBiriyani. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் இல்லைன்னா எப்படி இருக்குன்ட்டு. நான் ரத்த பொரியல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன். இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு சொல்கிறேன். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு போட்டி குழம்பு வந்து டேஸ்ட் பண்ண போகிறேன். போட்டி குழம்பு இதுவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த கடையில் ஆட்டில் கிடைக்கிற அனைத்து பொருளுமே இங்கே வந்து கிடைக்கும். ரத்த பொரியல், போட்டி குழம்பு, அது மட்டும் இல்லாமல் கறி குழம்பு தனியாக இருக்குது, தலைக்கறி தனியாக இருக்குது, இட்லி இருக்குது, பூரியும் செய்கிறாங்களாமா. நம்ம வர டைமில் பார்த்தீங்கன்னா பூரி காலி ஆகிட்டு இருந்தது. இப்போ நமக்கு கிடைச்சது பார்த்திங்கன்னா இட்லி கிடைச்சது, அதுக்கப்புறம் மட்டன் ரைஸ் கிடைச்சது, எக்ஸ்ட்ரா இந்த முட்டை. எல்லாமே சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் நல்லா இருக்குது. பிரியாணி அப்படியே உங்களுக்கு டேஸ்ட் சொல்லிடுறேன்.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக வந்துருக்கு.
வேணாம்.
இல்லை நான் சாப்பிட்றோம்.
ஆ சரி, அதாங்க ஆறி போயிடும். இல்லை, அதை எடுத்துட்டு வேறு சூடாக தரேன், இருங்க.
இல்லைண்ணா பரவாயில்ல, இருக்கட்டும்ண்ணா,
சூடாக இறங்குது. இருக்கணும்.
இருக்கட்டும்ண்ணா, இருக்கட்டும்ண்ணா. காய்ஸ், ரத்த பொரியல், குடல் பொரியல் ப்ளஸ் வந்து சாதம் எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
வேகலை வேகலை, கொஞ்ச நேரம் இரு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி சந்தைக்கரையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நல்லா காரசாரமாக இருக்குது.
மக்களே, கடையோட ஓனர் அண்ணாவாக இருக்கட்டும், உள்ளே சர்வ் பண்ணுற அண்ணாவாக இருக்கட்டும், அவங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு மாதிரி நல்லா ஒரு கேர் எடுத்து நம்மளை வந்து பார்த்துக்கினாங்க.
மக்களே, முடிச்சாச்சு, அவ்வளோதான், சிறப்பாக முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். பாய்.
மக்களே, நம்ம வீடியோடைய எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
லைவ் முடிச்சாச்சு, கிளம்ப போகிறோம்.
அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.